Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. திராவிட மாடல் என்று பெயர் சூட்டி திமுகவின் தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாரை கொள்கை வழி தலைவராக ஏற்றுக்கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் மரணிக்கும் வரை அவரின் தொண்டராகவே வாழ்ந்து மறைந்தார். அதோட விளைவு தமிழ் எழுச்சி பெற்றது. தமிழ் கவிஞர்களுக்கு உச்சம் தொட்டார்கள். என்னென்ன மாற்றங்களோ நடந்தது. அன்னை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டக்கூடிய நிலையும் அவரால் தான் ஏற்பட்டது என்பதை அனைவரும் அறிவோம் தோழர்களே. ஆனால் படிப்பதற்கே சமஸ்கிருதம் வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு அரசு முத்திரையிலேயே சத்தியமேவ ஜெயம் என்கின்ற முத்திரையை வைத்திருந்ததை ஒழித்து கட்டிய அண்ணா உருவாக்கிய திமுகவில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உறுதியாக இருந்த சில விஷயங்களில் சென்னைக்கு ரோடுகள் இருக்கு இல்லையா, சாலைகளுக்கு பெயர்களை வந்து இப்போ மூணு பேர் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் என்னென்னமோ செஞ்சுருக்கலாம். நான் இப்போ கடைசியாக ஒரு செய்தி சொல்ல போகிறேன், அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. ஜெய்சங்கருக்கு சாலை பேரை வச்சிருக்கிறாங்க. எஸ்பி வெங்கட்ராமன் எஸ்வி சேகரோட அப்பா பேரை வச்சிருக்கிறாங்க ஒருத்தர், அவங்க வாழ்ந்த தெருவுக்கு. s.p.balasubramanian பேரை வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் s.p.balasubramanian பேரை ஏண்டா சொல்கிறேங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நான் மீண்டும் சொல்லட்டுமா? ஜெய்சங்கர் ஒரு பார்ப்பனர், s.v.sekar ஒரு பார்ப்பனர். இந்த வரிசையிலே நீங்கள் பார்த்தா எஸ்பி பாலசுப்ரமணியனும் ஒரு பார்ப்பனர். ஏன் தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் பாடகர்களுக்கு யாருக்காவது எங்கள் வெளியில் யாராவது பேர் வச்சிருக்கிறாங்களா? நீங்கள் கேட்கையா திருவள்ளுவர் சிலையவாவது வேறு மாநிலத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய நிலை இருக்கிறதா? இங்கே நம்ம திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லியும் ஒரு மெடிக்கல் சீட்டுக்கு தேவை என்றால் வெள்ளக்காரன் பொருளில் சமஸ்கிருதம் தெரிந்தவன் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும் என்று வெள்ளக்காரனே ஏமாற்றிய கும்பலுக்கு இவர்கள் எப்படி அடிபணிகிறார்கள்? ஒவ்வொன்றா பார்க்குமா? ஆனால் திருவள்ளுவர் சிலையை, திருவள்ளுவர் உருவத்தை நல்லா கேட்கணும், காரணத்தோட சொல்கிறேன் தோழர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொலி இது. திருவள்ளுவருங்கிற ஒன்று மனசில் ஒரு பிம்பம் இருக்கும் இல்லையா, தாடி வச்ச உருவம், கையில் ஒன்று எழுத்தாணி வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வரைந்தவர் பெயர் வேணுகோபால் சர்மா. அந்த வேணுகோபால் சர்மா தான் திருவள்ளுவருக்கு உருவம் கொடுத்தவர். அதற்கு மாடலாக நின்றவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இதற்கு காரணமானவர் தமிழ்தாயின் தலைமகன் அருந்தவ புதல்வன் பேரறிஞர் அண்ணா. இதெல்லாம் செஞ்சு காட்டினார். அந்த வேணுகோபால் சர்மா பேருக்கு அவர் வாழ்ந்த இடத்துக்கு பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய தெருவில் வந்து அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதிக்கு அந்த பேரை வைங்கையான்னு கோரிக்கை வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. யாரும் நம்புவீங்களா?
சென்னை பருமன் பெருமன்றத்தில் மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினராக மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் இருக்கக்கூடியவர் ஜீவன் அவர்கள் முப்பத்தைந்தாவது வார்டில் பிரச்சனை இருந்தவர். அவர் எழுத்துப்பூர்வமான கோரிக்கை கொடுக்கிறார். கலந்துரையாடல் நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு தன்னுடைய கோரிக்கை மீது விவாதம் செய்கிறார். மேயரிடம் மனு கொடுக்கிறார். முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கை அனுப்பப்படுகிறது. இந்த செய்தி தமிழ் நாளிதழ் உள்ளிட்ட ஆங்கில நாளிதழ் உள்ளிட்ட அனைத்திலும் பிரசுரமாகுது. பேர் வைக்கல. அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் எங்கே வராரு? திருவிக்கா நகர் புதிய பேருந்து நிலையத்தை துவக்கி வைப்பதற்காக வருகிறார். இப்போ போய் இந்த கோரிக்கை வைத்த மறுமலர்ச்சி திமுகவின் நகர்மன்ற உறுப்பினர், முப்பத்தைந்தாவது வார்டு நகர்மன்ற மாநகராட்சி உறுப்பினர் அங்கே போய் நினைவுபடுத்துகிறாங்க. திருப்பி மீண்டும் நினைவூட்டல் கடிதம் கொடுக்குறாங்க. சென்னை மாமன்றத்திலும் நினைவூட்டல் கடிதம் கொடுக்குறாங்க. பேர் வைக்கல. ஆனால் எஸ்.வி.சேகர் அவருடைய நிகழ்ச்சியில், நாடக நிகழ்ச்சியில் ஒரு கோரிக்கை வச்சார். எங்கள் அப்பா பேரில் ஒரு தெருவுக்கு, எங்கள் தெருவுக்கு பேர் வைங்க. உடனே அந்த இடத்தில் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என்ன நடக்குங்க? பிராமணியம் என்ன செய்யும்? அதிமுக ஆட்சியில் பால் பாக்கெட்டு புளிச்சு போச்சு, கெட்டு போச்சுன்ன உடனே ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி போட்ட உடனே வீட்டுக்கு பால் பாக்கெட் அனுப்புனா அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி என்ன கேலி பண்ணணும், என்ன கிண்டல் பண்ணணும். நான் உள்ளிட்ட நான் உள்ளிட்ட யார் விதிவிலக்கு இல்லை. திமுகவின் உடன்பிறப்புகள் எப்படி கொந்தளிச்சு ஆச்சுன்னு அடிமை ஆட்சி என்னன்னு எங்கே போச்சு? என்ன நாடகத்தில் அவர் வந்து பெரிய சாதனை புரிந்து விட்டார்னு சொல்லி என்ன நடிகை மாமணியா? கமலஹாசன் பேர் வச்சாரே அவ்வை சண்முகியா நாடகத்தில்? இதுகள்லாம் இல்லை. நாடகத்தில் உச்சகட்ட சுதந்திர புரட்சி ஏற்படுத்தினார் விஸ்வநாத் தாஸா? யார் யா இவன் எஸ்பி வெங்கட்ராமன்? எஸ்.வி.சேகரை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாமல் பெத்தவன் என்ற தகுதியை தவிர்த்து வேறு என்ன இருக்கிறது? தமிழர்களை, திராவிடத்தை, படுகொச்ச மொழியை கேவலப்படுத்தி எழுதியவன், நாளும் நாளும் எழுதியவன், தொலைக்காட்சியில் செய்தி வாசிக்கக்கூடிய பெண்களை, தொலைக்காட்சியில் விவாத நிகழ்ச்சியில் நடந்து கொள்ளும் பெண்களை சொல்லுவது தவறில்லை, சொல்லித்தான் ஆகணும், விபச்சாரிகள் லெவலுக்கு பேசின ஒரு கூறுகட்ட குப்பை பயலை போய் அவன் நாடகத்துக்கு போய் உட்காந்து நீங்கள் கைதட்டினதோடு இல்லாமல், சரி ஒரு நிகழ்ச்சி எல்லாருக்குமான போங்க, போயிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் மற்றதுக்குன்னா தானே கஷ்டம், போயிட்டு போயிருங்க. அவன் ஒரு கோரிக்கை வச்சு அந்த மேடையிலே நியமிச்சிங்களே, அவன் பார்ப்பான் என்கிறதை தாண்டி அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அதைத்தான் நான் கேட்குறேன். அது எங்கே? சென்னையில் மையத்தில் இருக்கக்கூடிய மந்தவெளியில் ஐந்தாவது தெருவில் என்ன குடியிருக்கான்னு சொல்லி அவன் பேசுகிறான். ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சேன், உடனே எங்களுக்கு நிறைவேற்றிட்டார். குடும்பத்தோடு போய் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துட்டாங்களா? அடே அப்பா பூரி போட இழிச்சவாயர்களாயா? இந்த அரசு உருவாகுவதற்கு உயிரை கொடுத்து பாடுபட்டவர்கள், தன்னுடைய நிலையை மறைந்து மறந்து கூட்டணிக்கு உருவாகுவதற்காக தன்னை ஆகுதியாக்கி கொண்டவர்கள், மீண்டும் பிஜேபியின் பிடியில் அதிமுக போன நாட்டை, தமிழ்நாட்டை நாசமாக்கி விட்டுக்கிடுவாங்க தாண்டி மறுமலர்ச்சி திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் தங்கள் தகுதியவே குறைச்சிக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க. சொந்த சின்னத்தில் நில்லு, இவ்வளவு சீட்டு தான் கொடுப்பேன், உங்களால் ஜெயிக்க முடியாது, என்ன நல்லா பேசி என்ன நல்லா வந்தீங்க. ஜெயலலிதா செத்து விட்டாருங்கிற ஒரு காரணம் தானே, வேற என்ன இருக்கு? ஜெயலலிதா இருந்திருந்தால் மற்ற கட்சிகளுக்கு இந்த நிலைமெல்லாம் வந்திருக்காது. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் உண்மையும் கூட, மற்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் பேரம் பேசுறீங்களா? ஆள் இல்லாத ஊரில் இழுப்பப்பூ கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பேரை வச்சு முடிச்சிட்டிங்களா? பார்ப்பா. ஜெய்சங்கர் யாருங்க? அது எப்படிப்பட்ட ரோடு? காலேஜ் ரோடு, கல்லூரி சாலைங்கிறது எப்படிப்பட்ட ரோடு? ஜெய்சங்கர் யார்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டவனா? இல்லை சுதந்திர போராட்டத்தில் அந்த குடும்பம் தியாகம் பண்ணதா? இல்லை திராவிட இயக்கத்திற்கு ஏதாவது தூச தூக்கி போட்டிருப்பானா? அந்த காலத்தில் நடந்த ஒரு கேவலமான செயலுக்காக திமுகவில் சேர்ந்து நீங்கள் வண்டிக்காரை மகனிலிருந்து படம் எடுத்ததை தாண்டி அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு நான் கேட்குறேன். அவன் பேருக்கு காலேஜ் ரோடுக்கு போட்டிங்க, அவன் பார்ப்பான். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், பிராமணருங்கிற தகுதியை தாண்டி வேற என்ன இருக்குது? ஆனால் நீங்கள் வேணுகோபால் சர்மாவுக்கு நீங்கள் போடல. திருவள்ளுவர் உருவத்தை கொடுத்தவர், திருவள்ளுவர் உருவத்தை வரைந்து அதை சிலையாக கொடுத்து முடித்தவன், அவனுக்கு வந்து நீங்கள் எதுவுமே கொடுக்கல, நீங்கள் பேர். ஆனால் எப்படி நடத்துறீங்க நீங்கள்? அதை உங்ககிட்ட போராட வேண்டியிருக்கு, கேட்க வேண்டியிருக்கு. ஆனால் என்ன செய்றீங்க? S P Balasubramanian, S P Balasubramanian சிலைக்கு வந்து அவருக்கு பேர் வைக்கிறீங்க. சரி, ரைட்டு. தமிழ்நாட்டில் ஆக சிறந்த பாடகர்கள் இருக்கிறாங்களே, யாராவது நீங்கள் அவங்க பேரை வந்து வேறு மாநிலத்தில் வச்சுருக்கிறாங்களா? வடக்கே கங்கை நதிக்கரையிலையும் மேற்கு வங்காளத்திலையும் குஜராத்திலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் பார்க்குகளில் திருவள்ளுவர் சிலை குப்புற கிடக்கிறத நம்ம வந்து பார்க்கலையா? ஏன் ஆந்திராவில் வச்சு பெரிய அளவில் கொண்டாடிட்டாங்களா? என்ன பாடல் பாடியவன் என்ற தகுதியை தாண்டி வேறு என்ன இருக்கிறது சொல்லுங்கள்? எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு அவர் பேரை வைக்கிறீங்க முழுக்க.
அப்போ இந்த மூன்று பேரும் பார்ப்பான் என்கின்ற தகுதியை தாண்டி வேற என்ன தகுதி இருக்கிறது என்று அவருக்கு பெயர் வச்சிருக்கிறீங்க. என்னெல்லாம் நம்ம பேசணும்னு சொல்லி மறந்துடக்கூடாது. உங்ககிட்ட கல்வி இருக்கிறது, இல்லை உங்ககிட்ட ரேடியோ இருக்கிறது, இல்லை உங்ககிட்ட தொலைக்காட்சி இருக்கிறது, இல்லை எல்லா வசதி வாய்ப்புகளும் நாளிதழ் உள்ளிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்கிறது எல்லாம் தெரிந்து தங்களை கேள்வி என்று யாரும் இந்த பார்வையில் யாரும் சொல்ல முடியாத சூழலில் நீங்கள் போய் தெருவுக்கு பேர் வச்சு கொண்டாடுறீங்க, மகிழ்கிறீங்க. அந்த குடும்பத்தோடு வந்து அவன் வந்து சொல்கிறான், ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சேன், உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க, வேறு எந்த செய்தி எங்களுக்கு தெரியாது, அதனால் நான் போய் நன்றி சொல்கிறேங்க. வயிறு எரியுதுயா, வயிறு எரியுது. அந்த பேரை நீ இந்த காலத்துக்கு நீங்கள் எடுக்க முடியுமா சொல்லுங்கள்? மந்தவெளி அரசியலும் மயிலாப்பூர் அரசியலும் பார்க்காதவர்களா? பூணுலை தாண்டி அவனுக்கு வேறு என்ன தகுதி இருக்குது அதையும் நீங்கள் சொல்லி பாருங்க, அப்போத்தானே உங்களுக்கு தெரியும். இதைத்தான் நாம் செய்தியாக நாம் சொல்லுகிறோம் தோழர்களே. நீங்கள் ஜெய்சங்கருக்கு காலேஜ் ரோடை மாற்றியதும், எஸ்பி பாலசுப்ரமணியனுக்கு தெருப்பேரை வைத்ததும், எஸ் வி சேகருக்கு வைத்த நீங்கள் ஏன் வேணுகோபால் சர்மாவுக்கு நீங்கள் வைக்கவில்லை என்கின்ற கோரிக்கை தான் இங்கே மேலோங்கி இருக்கிறது. அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். திருவள்ளுவர் உருவத்தை உலகிற்கு தந்த பேரறிஞர் அண்ணாவால் ஓவிய பெருந்தகை என்று பாராட்டப்பட்ட அவர் வாழ்ந்த பெசன்ட் நகர் தெருவுக்கு உங்கள் வைப்பது யார் தடுக்கிறார்கள் சொல்லுங்க? இவ்வளவும் செய்த நீங்கள் இதை பாவம் என்று நீங்கள் நினைத்தால் திருவள்ளுவர் உருவத்தை பேரறிஞர் அண்ணாவின் வேண்டுகோளுக்கு இணங்க கொடுத்த வேணுகோபால் சர்மா அவர்களுடைய பெயரை அவர் வாழ்ந்த தெருவிற்கு வைத்து இந்த பாவத்தை துடைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.